ஸ்ரீ அத்தியாயம் சக்கரை இல்லாத தேனி இரண்டு பள்ளிகள் ராமநமி திருவிழாவை பற்றி ஆறாவது அத்தியாயத்தின் குறிப்பிட்ட நூலை கற்போர் நினைவு கூர்ந்த எவ்விதம் அத்திருவிழா முதல் முறையாக நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டது எவ்வாறு ஆரம்ப வருடங்களில் போது அப்போது பாடுவதற்கான ஒரு ஹரிதாசை பெரும் கடினமாய் இருந்தது எவ்வாறு தாசனமிற்கு இவ்விழா என்னுடைய பொறுப்பை நிரந்தரமாக பாபா ஒப்படைத்தது அதிலிருந்து அதனை எவ்வாறு வெற்றிகரமாக நிறைவேற்றி கொண்டு வருகிறார் ஆகியவைகளை நினைவு கூந்தரறியலாம் நார்வசை பொதுவாக நமது ஹரிதாசர்கள் கீர்த்தனை தர்மனோ ஏதோ ஒரு வாய்ப்பாக அணிந்து கொள்கிறார்கள் நீளமான அலைமோதும் அந்த வழக்கமான ஒருமுறை இவ்வாறாக உடை அணிந்து பாபாவிடம் வணங்குவதற்காக சென்றார் பாபா நல்லா இருக்குமா எவ்வளவு அழகாக உடை அணிந்து நீ எங்கே சென்று கொண்டிருக்கிறாய் என்று கேட்டார் கீர்த்தனை செய்வதற்கு என்ன வந்தது அப்போது பாபா பொருட்கள் எல்லாம் எதிர்ப்பு போட்டு அங்கவஸ்திரம் முள்ளாய் முதலில் எல்லாவற்றையும் எனக்கு முன்னால் கழற்றி விடு என்று கூறினார் அணிவகு கைகளில் ஒரு சனி சப்ளகட்டை கழுத்தில் மாலை இவற்றுடனேயே எப்போதும் இருந்தார் எல்லா பாலகங்களும் கை கொள்ளும் முறையுடன் இது ஒத்துதாய் இல்லை ஆனால் இதுவே தூய வழியாகும் கீர்த்தனை பந்திகளை தலையிலும் ஏதும் அணியவில்லை தம் கையில் இடந்தோறும் அழைத்து திரிந்து கடவுளின் குழை பாடினார் அகமது நகர் ஜில்லாக்களில் பாபா அறிந்து கொள்ளப்பட்டார் ஆனால் நானா சாஹிப் சாப்போக்கர் தனது சொந்த தனிப்பட்ட முறையிலான உரையாடல்களாலும் தாசர்கள் தனது மிக உயர்ந்த கீர்த்தனைகளாலும் கொங்கணத்தில் பம்பாய் ராஜதானியில் பாபாவின் குழை பரப்பினார்கள் உண்மையில் தாசகனும் தாம் அவரை கடவுள் ஆசிர்வதிப்பாராக தமது அழகிய ஒப்புமையற்ற கீர்த்தனைகளால் அங்கே இருந்த ஏராளமான மக்களை பாபாவினால் பயனரும்படி செய்தார் கீர்த்தனைகளை கேட்க வந்த மக்கள் வெவ்வேறு சுவையுள்ளவர்களாய் இருப்பர் சிலர் அரிதாசின் அரிவாளத்தை அல்லது புலவையை விரும்புவர் சிலர் அவரது நபிநயங்களையும் சிலர் அவரது பாடலையும் சிலர் அவரது விகிட நகைச்சுவையையும் சிலர் அவரது துவக்க வேதாந்த வியாக்கியங்களையும் மற்றும் சிலர் அவரது முக்கிய கதையுமாகிய பலர் பலவிதமாக ஆர்வம் கொண்டிருப்பார் அவர்களுடன் மிகச்சிறரே கீர்த்தனைகளை கேட்பதன் வாயிலாக ஞானிகளிடத்தோ கடவுளிடத்தோ நம்பிக்கையும் பெறுகிறார்கள் ஆயினும் தாசகுணவின் கீர்த்தங்களை கேட்கும் போது அவையோர் அல்லது மனங்களில் விளைவு மின்சாரமாகும் அது அவங்களமே இருந்தது கீழ்தந்த ஒரு நிகழ்ச்சியை இங்கே தருகிறோம் தாசகுணம் ஒருமுறை தானேவில் கோபினீஸ்வரர் கோவிலில் சாயி பாபாவின் புகழை பாடி கீர்த்தனை செய்து வந்தார் அவையோர் ஏழை செய்து வந்தவர் அவர் ஏழை ஆவார் மிகவும் கவனத்துடன் தாசபுரமின் கீர்த்தனை கேட்டு பெரிதும் உருகி போனார் அவர் அங்கேயே அப்போதின் மனத்தினால் பாபாவுக்கு வணக்கம் செலுத்தி விரதம் எடுத்துக்கொண்டு பின்வருமாறு கூறினார் பாபா நான் என் குடும்பத்தை காப்பாற்ற இயலாத ஒரு ஏழை தங்களது அருளால் நான் இலகாவின் கூறிய தேர்வில் வெற்றி பெற்று நிரந்தர உத்தியோகம் பெற்றால் சென்று தங்கள் பாதங்களில் விழுந்து தங்கள் நாமத்தினால் கற்கத்தை விநியோகிப்பேன் இது நிறைவேறதற்குரிய நல்ல அதிர்ஷ்டம் இருந்ததால் சோல்கர் பிரச்சனையில் தேர்வு பெறவே செய்தார் எவ்வளவு விரைவோ அவ்வளவு என்பதாக தனது விருப்பத்தை நிறைவேற்றுவது ஒன்றே அவருக்கு இருந்தது பெரும் குடும்பத்தை தாங்க வேண்டிய ஏழை மனிதர் சோல்கர் அவரால் சிறுடி பள்ளத்திற்கு நேரம் சிலவை இல்லாது தானே ஜில்லாவில் உள்ள நானே காட்டையோ அல்லது சஹ்யாத்ரி மலைத்தொடரையோ கூட ஒருவன் கலந்துகிடலாம் கொட்டை அதாவது வீட்டின் தலைவாயிலே ஒரு ஏழை மனிதர் கிடப்பது மிக மிக கடினமான ஒன்றாகும் எவ்வளவு விரைவில் தனது விரதத்தை பூர்த்தி செய்ய முடியுமோ அவ்வளவு விரைவில் பூர்த்தி செய்ய ஆவலும் கவலை முற்ற சோழ்கள் தனது செலவை குறைத்து சிக்கனப்படுத்தி பணத்தை சேகரிக்க தீர்மானித்தார் தனது உணவிலும் சக்கரைப்பதில்லை என முடிவு செய்து தேநீரை சக்கரையின் அறிந்து தொடங்கினார் இவ்வாறாக அவர் சிறிது பணம் சேர்க்க இயன்றதும் ஷிரடியை வந்தடைந்து பாபாவை தரிசனத்தை பெற்றார் அவர் பாதங்களில் விழுந்தார் ஒரு தேங்காயை அர்ப்பணித்தார் தனது விரதப்படி அந்த கரண சுத்தியுடன் கற்கண்டை விநியோகித்தார் பாபாவிடம் அவரது தரிசனத்தால் தன் மிகவும் மகிழ்ச்சி உள்ளதாகவும் அன்றைய தினத்தில் அவரது ஆசைகள் பூர்த்தியாயின என்றும் கூறினார் தன்னுடைய விருது உபசரிப்பாளராகிய பாபு சாஹிப் ஜோகுடன் சோல்கர் மசூதியில் இருந்தார் விருது உபசரிப்பாளரும் விருந்தினரும் ஆகிய இருவரும் எழுந்த மசூதியை விட்டு புறப்பட போன பாபா ஜோக்கிடம் பின்வருமாறு கூறினார் அவருக்கு உன் விருந்தினருக்கு மீண்டும் பாபாவின் பாதங்களில் விழுந்தார் தனது விருதினருக்கு அளிக்கப்பட வேண்டிய தேநீரை பற்றிய வழிநிலையை கேட்டு ஆச்சரியமடைந்தார் சொற்களின் பாபா விரும்பினார் அவருடைய பெற்றுக் கொண்டதையும் உணவில் சொற்களை பயன்படுத்தக்கூடாது என்ற அவரது ரகசிய தீர்மானத்தையும் தாம் முழுமையாக அறிந்திருப்பதாக அது அங்கனமே இருந்தபடியே பாபா குறிப்பிட்டார் பாபா கூறியதன் சொல்லாவது என் முன்னர் பக்தியுடன் உங்களது கரங்களை நீட்டுவீர்களே ஆனால் உடனே இரவு பகலும் உங்களுடன் கூடவே நான் இருக்கிறேன் இவ்வுடம்பால் நான் இங்கேயே இருக்கிறோம் ஏழு கடலுக்கு அப்பால் நீங்கள் செய்வதையும் நான் அறிவேன் இந்த பரந்த உலகின் நீங்கள் திரும்பியபடி இங்கு வேண்டுமானாலும் செய்யுங்கள் நான் உங்களுடனேயே இருக்கிறேன் உங்களது இதயமே எனது பிறப்பிடம் நான் உங்களுக்குள்ளேயே இருக்கிறேன் உங்களது இதயத்துள்ளும் அதை போன்ற சகல ஜீவராசிகளின் இதயத்திலும் இருக்கும் என்னையே எப்போதும் வழங்கி வைக்கிறாங்க என்னை இங்கனமாக அறிபவர் உண்மையிலேயே ஆசிர்வதிக்கப்பட்டவரும் அதிர்ஷ்டசாலியும் ஆவார் இவ்வாறாக எவ்வித முக்கியமான நீதி பாபாவினால் சோழர்களுக்கு உபதேசிக்கப்பட்டது அடுத்த கதை இரண்டு பள்ளிகள் இரண்டு சிறிய பள்ளிகளின் கதையுடன் இப்ப அத்தியாயத்தை முடிப்போம் ஒருமுறை முறை பாபா மசூதியில் அமர்ந்திருக்கார் ஒரு பக்தரும் அவர் முன்னர் அமர்ந்திருக்கார் ஒரு பள்ளி

ஆனால் அவரது பசியாய் இருந்தபடியால் வழியால் நகர்வதாகவில்லை அதற்கு கொள்ளு தேவைப்பட்டது கொண்டு வருவதற்கு தனது இருந்த ஒரு பையை எடுத்தார் தூசியை போக்குவரத்தடித்தார் அதிலிருந்து ஒரு பள்ளி விழுந்தது எல்லோரு முன்னிலேயிலும் அது சுவரில் ஏறியது கேள்வி கேட்ட பக்தரிடம் அவ்வள்ளியை நன்றாக கவனிக்கும்படி பாபா கூறினார் அது உடனே தனக்கு பெருமையான நடையுடன் தன் சகோதரியை நோக்கிச் சென்றது நீண்ட காலத்துக்கு பின்னர் இரண்டும் சிந்தித்தன ஒன்றையொன்று முத்தம் கொடுத்து கட

அல்லது தினமும் கருத்தூன்றி பயில்கிறாரோ சத்குரு சாய் பாபாவின் அருளால் அவரது அனைத்து ஆழ்துயர் நிலைகளும் அகற்றப்படும் எனவே எவரொருவரை பத்தியமான பக்தியுடன் படிக்கிறாரோ அல்லது தினமும் கருத்தூன்றி பயில்கிறாரோ சத்குரு சாயி பாபாவின் அருளால் அவரது அனைத்து ஆழ்துயர் நிலைகளும் அகற்றப்படும் எனவே அத்தியாயம் பதினைந்து முடிவடைகிறது ஸ்ரீ சாயின் வடிவ அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும் ஸ்ரீ சமர்த்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய